அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் life Mitra, S B I life G Kalyana Sundaram. நான் லாஸ்ட் வீடியோவில் பதிவு பண்ணியிருந்தேன், பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு தேவைகளும் கடமைகள் இருந்து கொண்டே இருக்குன்னு. அதுக்கெல்லாம் ஒரே திட்டம் இருந்தால் போதும்னு. அந்த திட்டத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு நான் விளக்க போகிறேன். நம்ம எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸ் தாங்க smart life time saver. Plan பேரே பாருங்களேன், லைஃப் டைம் சேவர், நூறு வயது வரை வருமானம். நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன். ஒரு பர்சனுக்கு வயசு முப்பத்தஞ்சாவது, அவரோட குழந்தைக்கு ஒரு வயசு ஆகுது. அவருக்கு பாலிசி டைம் அறுபது வருஷம். ஏன்னா அவர் வந்து வயசு முப்பத்தஞ்சு, நூறு வயசு அடையிறதுக்கு அறுபத்தஞ்சு வருஷம் டைம் வந்து அறுபத்தஞ்சு வருஷம். ப்ரீமியம் டைம் பாஞ்சு வருஷம் கட்டினா போதுங்க. ஜஸ்ட் பாஞ்சு வருஷம் கட்டினா போதுங்க. இன்சூரன்ஸ் கவர் பேசிக் கவர் பாஞ்சு லட்சம் கட்டுறேன். சும்மா அவர் எக்ஸாம்பிளுக்காக ஒரு லட்சம் ப்ரீமியம் கட்டுறாருங்க. பாஞ்சு லட்ச ரூபா கட்டுறாரு. கரெக்டாக ஆரம்பிக்கிறது முப்பத்தஞ்சு வயசு, குழந்தைக்கு ஒரு வயசு. கரெக்டாக அறுபத்தஞ்சு வருஷம் பிளானுங்க. பாஞ்சு வருஷம் கட்டுறாரு, ஐம்பது வயசுல கட்டி முடிப்பார். நம்ம எஸ்பிஐ லைஃப் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏழாம் வருஷத்துலேருந்து பே அவுட் ரிலீவ் பண்ணுறாங்க இந்த திட்டத்தில். கரெக்டாக பேரண்ட்ஸ்க்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகும், குழந்தைக்கு ஏழு வயசு ஆகும். ஓகேங்களா? அப்போதைக்கு ஐம்பத்தொம்பதாயிரம் ரிலீவ் பண்ணுறோம். அப்போதைக்கு ஸ்டடிக்கு யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக அந்த அந்த குழந்தை கண்டிப்பாக ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிப்பாங்க. ஸ்டடிக்கு யூஸ் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிப்பாங்க, ஃபஸ்ட் ஸ்டடிக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் அந்த பேரண்ட்ஸ் நினைக்கிறேன், எனக்கு பணம் வேணாங்க, எனக்கு எக்ஸ்பென்ஸில் இருக்குது, நான் ஒரு ஒரு ஆறு வருஷம் வாங்கிக்கிறேன், வாங்கிக்கலாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஏழு வருஷம் ஏழு வருஷம் போட்டிருக்கேன். ஏழு இன்ட்டு ஐம்பத்தொம்பது நாலு லட்சத்தி பதிமூணாயிரம். ஸ்மால் இன்ட்ரெஸ்ட் போட்டு ஃபைவ் லேக்ஸாக வருங்க. எப்போ வரும்னா கரெக்டாக ஐம்பதாம் வயசில் வருங்க. குழந்தைக்கு பதினாறு வயசு ஆகும். அப்போதைக்கு அந்த ஃபைவ் ஃபைவ் லேக்ஸ் வந்து ஹையர் ஸ்டடிக்கு யூஸ் ஆகுங்க. ஓகேங்களா? கரெக்டாக எஸ்பிஐ லைஃப் கரெக்டாக ஐம்பதாம் வயசுலேருந்து லா அடுத்த ஐம்பது ஐம்பது வருஷத்துக்கு தொண்ணூத்தொம்பதாயிரம் ரிலீவ் பண்ணுறாங்க பணம். வருஷம் வருஷம் தொண்ணூத்தொம்பதாயிரம் ரிலீவ். ஏழாம் வருஷம் தான் ஐம்பத்தொம்பதாயிரம், அப்படியே டபுள் ஆயிரும். பாஞ்சாம் வருஷத்துலேருந்து லைஃப் லாங் அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு ஐம்பது தொண்ணூத்தொம்பதாயிரம் ரிலீவ் பண்ணுறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த தொண்ணூத்தொம்பதாயிரம் வந்து ஹையர் ஸ்டடிக்கு வருஷம் ஃபீஸ் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? கரெக்டாக இருபத்தொரு வயசுல முடிப்பார், சன் முடிப்பார், ஹையர் ஸ்டடி முடிப்பார். மறுபடியும் அகைன் ஒரு ஆறு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் லாக் பண்ணிக்கலாம். அப்படி லாக் பண்ணும் போதில் அஞ்சு அஞ்சு ஆறு இன்ட்டு தொண்ணூத்தொம்பதாயிரம் கிட்ட அஞ்சு தொண்ணூற்றி நாலு ஒரு ஒரு லட்சம் இன்ட்ரெஸ்ட் போட்டு செவன் லேக்ஸாக கொடுப்பாங்க. அப்போதைக்கு குழந்தையோட மேரேஜ் முடிச்சிக்கலாங்க. நான் சொன்ன மாரி தான், நான் வீடியோவில் சொன்னது தான் ஏற்கனவே. பல காலகட்டத்தில் பல தேவைகள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த திட்டம்லாம் ஒரே திட்டம், அதுக்கு தான் சொல்கிறேன் பாருங்க. உதாரணத்துக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா குழந்தையோட எஜுகேஷன் முடிக்கிறாங்க, ஹையர் எஜுகேஷன் முடிக்கிறாங்க, குழந்தையோட மேரேஜ் முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் பென்ஷனாக கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பணத்தை வருஷத்துக்கு தொண்ணூத்தொம்பது பென்ஷனாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு அவர் ஒரு எண்பது வயசுல இறந்துறாருங்க. பார்த்தீங்கன்னா நாமினிக்கு death benefit sum assured twenty five lakhs, அந்த டைமில் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸுங்க. நான் பேசிக் சம் அஷ்யூர்ட் ஃபைவ் பாஞ்சு லட்சம் சொன்னேன், அந்த டைமில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் போகும். ஓகேங்களா? டோட்டலாக இந்த பிளானில் அவர் எவ்வளோ பெனிஃபிட் அடைஞ்சாரு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஐம்பத்தஞ்சு லட்சம் பெனிஃபிட் அடைஞ்சிருக்காருங்க. ஆக்சுவலாக லைவில் இருந்தால் வருஷம் தொண்ணூறு எண்டு வரைக்கும் வாங்கி வாங்கிட்டு இருப்பார். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு எண்பது வயசில் இறந்தனாலும் ஒரு பிளான் சும்மா ஒரு எக்ஸாம் சொல்லியிருக்கேன். டோட்டலாக இந்த பிளான் மூலிமா ஐம்பத்தஞ்சு லட்சம் அடைகிறாருங்க. ஓகேங்களா? டோட்டலாக அவரும் என்ஜாய் பண்ணி அவங்க நாமினியும் என்ஜாய் பண்ணி ஒரே திட்டம் இந்த திட்டம் தாங்க. இந்த திட்டத்தில் இணைஞ்சி பல காலகட்டங்களில் பல தேவைகளை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளலாம். நன்றி, மகிழ்ச்சி.